நேற்றைய மனோபாலா விஜயபாலன் வந்து ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தி கோட் படத்துக்கு ஆடியன்ஸ்டேருந்து ரொம்பவே மோசமான ரெஸ்பான்ஸ் தான் கிடச்சிருக்கு. அதனால் தமிழ்நாட்டில் நாளை முதல் நிறைய தேட்டர்களில் கிரிஞ்சு கோட்டை தூக்கிட்டு பிளாக் பஸ்டர் வாழையை போட போகிறாங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அவர் சொன்ன மாதிரியே இப்போ நிறைய தேட்டர்களில் தி கோட் படத்தை தூக்கிட்டு வாழை படத்தை மீண்டும் திரையிட்டிருக்காங்க. அறந்தாங்கியில் இருக்கிற சுபா தியேட்டரில் பார்த்தீங்கன்னா நேற்று the greatest of all time படம் போட்டிருந்தாங்க. அதாவது விஜய் படம் 5ஆம் தேதி. இன்னைக்கு 6ஆம் தேதி பார்த்திங்கன்னா வாழை படத்தை மீண்டும் திரையிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தியேட்டரை விட்டு தூக்கி வேறு படம் போட்ட திரைப்படம் அப்படின்னா அது இந்த படமாக தான் இருக்கும். மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் கூட மாற்றி மாற்றி போடுவாங்க. ஆனால் சிங்கிள் தியேட்டர்கள்லேயே அந்த படத்தை தூக்கிட்டு வேறு பழைய படத்தை போடுறாங்க அப்படின்னா அப்போது அந்த அளவுக்கு மோசமான ரெஸ்பான்ஸ் தான் கோட் படத்துக்கு கிடச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. சரி, உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோட் படத்தை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது படம் போட்டிருந்தாங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.